மயிலாடுதுறை மயூரநாதர் ஆலயத்தில் சந்திரசேகர சுவாமி காவிரி துலா கடத்திற்கு எழுந்தருளியதைத் தொடர்ந்து நடைபெற்ற தீர்த்தவாரியில் கொட்டும் மழையை பொருட்படுத்தாமல் ஏராளமான பக்தர்கள் புனித நீராடி இறைவனை வழிபட்டனர். மயிலாடுதுறை காவிரி துலாக்கடத்தில் புகழ்பெற்ற துலா உற்சவம் ஐப்பசி மாதம் முப்பது நாட்களும் நடைபெற்றது. கங்கை முதலான புண்ணிய நதிகள் ஐப்பசி மாதம் காவிரியில் நீராடி இறைவனை வழிபட்டு தங்கள் பாவத்தை போக்கியதாக புராணம். அதன்படி காவிரியில் ஐப்பசி மாதம் நீராட விரும்பிய உடல் ஊனமுற்ற ஒரு பக்தர் ஐப்பசி மாதம் முடிவதற்குள் மயிலாடுதுறை காவிரி கரைக்கு முடி வர முடியவில்லை. அந்த பக்தருக்காக மனம் இறங்கிய இறைவன் முடவனுக்கு ஐப்பசி மாதம் முடிந்த மறுநாள் காவிரியில் நீராடிய பலனை அளித்தார். அதன்படி ஆண்டுதோறும் கார்த்திகை ஒன்றாம் நாள் முடவன் முழுக்கு என்ற பெயரில் தீர்த்தவாரியும் நடைபெறுவது வழக்கம். இதனை முன்னிட்டு மயிலாடுதுறை மயூரநாதர் ஆலயத்தில் இருந்து மனோன்மணி உடனானிய சந்திரசேகர சுவாமிகள் காவிரி துலாக்கடத்திற்கு எழுந்தருளினர். தொடர்ந்து நடைபெற்ற தீர்த்தவாரியில் கொட்டும் மழையை பொருட்படுத்தாமல் ஏராளமான பக்தர்கள் புனித நீராடி வழி இறைவனை வழிபட்டனர்.